நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து செஞ்சி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். செஞ்சி நோக்கி போகிற வழியில் காலையில் டிஃபனுக்காக திருவண்ணாமலை செஞ்சிக்கு முன்னாடி ஒரு ரோடு கட்டாங்க இல்லையா, அது ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே நிப்பாட்டி வண்டி நிப்பாட்டி சாப்பிட போகிறோம், சரிங்களா? பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து கவர்மெண்ட் பஸ் நிப்பாட்டுற ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா நல்லாவே இருக்காது, அவங்க மட்டும் தனியாக போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க அப்படின்ட்டு தான். ஸோ இங்கே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம போய் சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம ஆளுகிட்ட மாறாத ஒரு பழக்கம் அப்படின்னா பஸ்ஸை நிப்பாட்டின உடனே இறங்கி ஒன்று கடிக்கணும். அதுவும் பாத்ரூம் கடிச்சிருந்தா கூட சைடில் எங்கேயாவது போய் ஒன்று கடிக்கணும். அப்போ தான் நம்ம ஆளுகளுக்கு மன திருப்தியாக இருக்கும். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் டிஃபன் இருக்கான்னு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ரேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோடா. ஒவ்வொரு பஸ்ஸாக வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்க, சங்கராபுரம் பஸ்ஸும் வந்துருச்சு. ஒவ்வொரு பஸ்ஸாக வந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ உள்ளே போய் சாப்பிட்டு பார்க்கலாம். ஏ நல்லா இருக்குடா. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் உள்ளே போய். ஒரு இட்லி, ஒரு பொங்கல், 2 வடை, 120 ரூபா. இப்போ டோக்கன் வாங்கியிருக்கோம். டோக்கனை கொடுத்தோம் அப்படின்னா கொடுத்துருவாங்க. வந்து வாங்கிட்டு வரணும் போல. நீ தானே ஆசைப்பட்ட, செஞ்சு செஞ்சு பண்ணி தானடா ஆசைப்பட்ட.
நம்ம நான்
ஏய் இட்லி உள்ளங்க சைஸில் இட்லி வாரு. நீ
சான்ஸே இல்லைங்க.
ஊற்றி குழச்சி அடிக்கிறே மாப்பிள. ஆ குழச்சி அடிக்கிறியா? டீ 20 ரூபா. இப்போ டீயோட டேஸ்ட்டை மாப்பிள்ள சொல்லுவான். என்ன மாப்பிள்ள டீ எப்படி இருக்கு? பாலில் டீ தூள் போட்டிருக்கா, பச்சை தண்ணியில் டீ தூள் போட்டிருக்கா?
எனக்கு டீ தூள் எதுக்கு போட்டாங்க கேள்விதான் இருக்கு.
அப்படியா? அதாவது பால் கொஞ்சம், தண்ணி அதிகம், டீ தூள் 20 ரூபா.
தண்ணி அதிகம், டீ தூள் கம்மி. 20.
டீ அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஹோட்டலில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பாத்ரூம் போனோம் அப்படின்னா காசு வாங்க மாட்டேங்கிறாங்க. அது பெரிய விஷயங்க. இது பாராட்டி ஆகணும் இந்த ஹோட்டலில். அதை ஒருவேளை நைட்டு காசு வாங்கலாம் என்னன்னு தெரியல, பகலை காசு இல்லை. டிரைவர் கண்டக்டர் வர்றாங்க, வண்டியை நிப்பாட்டுறாங்க. உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்டு ஒரு வணக்கத்தை போட்டு அந்த வெயிட்டருக்கு யாருக்காவது ஒரு 10 ரூபா கையில் திணிக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. அதிகமாக இங்கே நிப்பாட்டுற பேருந்துகள் எல்லாமே திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, கடலூர் பஸ்ஸுகள் தான். அதை தவிர்த்து வேறு பஸ்ஸுகளுங்க ரொம்ப நிற்கிறது கிடையாது. தெரியுதுல்ல ஹோட்டல் ஸ்ரீ காயத்ரி, அங்கே சாப்பிட்டோம். 4 இட்லி ஒரு வடை வந்து 60 ரூபா, சரிங்களா? டோக்கன் வாங்கிக்கிறணும். ஆனால் என்ன ஒன்றுனா டிரைவர் கண்டக்டர் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, நம்மளுக்கு தண்ணி கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. அதை டெவலப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் ஓகே தான். யாராவது இங்கே சாப்பிட்றீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவருக்கு அந்த திருவண்ணாமலை, கடலூர், சிதம்பரம் மூணும் ஒரே டைமில் வந்தது, மூணும் ஒரே டைமில் கிளம்புது பாருங்கள். வண்டி வந்துகிட்டே இருக்குங்க. டே டைமில் நீங்கள் திருவண்ணாமலைக்கு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலை நம்பி சாப்பிட்லாம். சாப்பாடு வந்து ஆவரேஜு. கொஞ்சம் நீங்கள் நல்லா சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் அம்மா பவன் இருக்குது, அங்கே போயிருக்கீங்க. ஓகே சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே சாப்பிடுங்க.